பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை ஆசீர்வதி, கேட்கிற மக்கள் ஆசீர்வதி, வாயிலிருந்து பேசும், விடுதலை கொடு, நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், நித்திய மகிழ்ச்சி தலைமேல் வரும், சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும். ஆதியாகமம் 26:14-21 16.
அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான்.
ஈசாக்குடைய வளர்ச்சி அடைந்த நேரம், வளர்ச்சி அடைந்துக்கிட்டு வாரான். அபிமெலேக்கு சொல்கிறான், எங்களை விட்டு போயிரு. சில நேரம் நம்ம உயரும் போது நம்முடைய உயர்வை கண்டு பிடிக்காதவர்கள், நம்ம வளர்ச்சியை கண்டு பிடிக்காதவர்கள் நம்மளை துரத்தி விட தான் ரெடியாக இருப்பாங்க. ஈசாக்கு நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். எங்களை விட்டு போயிரு, எங்களை விட பெரிய ஆளாயிட்ட நீ, நீ எங்களிடத்துல இருந்தால் எங்களுக்கு மரியாதை இருக்காது, எப்படிலாம் சொல்கிறா பாருங்க.
அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தியர் தூர்த்து போட்டவைகளுமான துரவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படி அவைகளுக்கு பெயரிட்டான்.
ம் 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 ம்
ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள்.
ம்
அவர்கள் தன்னுடனே வாக்குவாதம் பண்ணினபடினால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்து வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்று பெயரிட்டான்.
ஆமென். ஈசாக்கை பாருங்க, அந்த பெலிஸ்தீன தேசத்தில் அவனுக்கு வாக்குவாதம் பண்ணி பொறாமை பண்ணி வெட்டின கிணறுலாம் தூர்த்து போடும்போது விட்டு கொடுத்ததுனால தான் ரெகொபோத்துங்கிற ஒரு பெருக்கத்துக்குள்ள வந்தான். இதை கேட்குற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய ஊழியத்தில், குடும்பத்தில், பிள்ளைகள் வாழ்க்கையில், உறவுகள் மத்தியில் சில போராட்டங்கள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது, வாக்குவாதங்கள் வரும்போது, பொறாமையினாலே உங்களுக்கு எதிரடைய செயல்படும் போது அதை விட்டு கொடுத்து பாருங்க, விட்டு கொடுத்து பாருங்க. கர்த்தர் சொல்றார், விட்டு கொடுத்த ஈசாக்கு மிகவும் பெருகினான், ரெகொபோத்து உண்டானது. ஒரு பெருக்கத்துக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். ஒரு இடத்தை வச்சிருக்கிறார் தேசத்தில், உங்களை பழுகும்படிக்கு கர்த்தரையே உங்களுக்கு ஒரு இடம் வச்சிருக்கிறார்.
அந்த மூன்றாவது துறவு வெட்ட சொன்னார், தேசத்தில் பலுகும்படி கர்த்தரே எனக்கு இடம் உண்டாக்கினார் சொல்லி அதுக்கு ஒரு ரெகபோத்துன்னு பேர் வச்சான். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கீங்களா? எடுத்த பிஸ்னஸ்லாம் தடை பண்ணுறாங்களா? கெட்டின கிணற தூத்து போடுறாங்களா? எடுக்கப்பட்ட காரியம் எனக்குதுன்னு பறித்து கொள்கிறாங்களா? பயப்படாதீங்க. வாங்க போன இடத்தை தடை பண்ணுறாங்களா? வாங்க போகிற வீடை தடை பண்ணுறாங்களா? பயப்படாதீங்க. என்ன தடை வருதுன்னு கர்த்தர் உங்களுக்கு இதோட பெருசாக தரப்போகிறார், பெருசாக தரப்போகிறார். அப்படி சந்தோஷமாக விட்டு கொடுங்க. இதெல்லாம் இதை விட பெருசாக தரப்போகிறார். இதிலும் பெரிதான காரியங்களை அன்றைக்கு சொல்லுகிறார் நாத்தான், இதிலும் பெரிதான வேலை காண்பாய். இந்த செய்தியை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த காலவேளையில இன்றைக்கு இப்படி சூழ்நிலை இந்த வார்த்தையின் மூலமாக இருப்பீர்களானால் அந்த இடத்துல விட்டு கொடுத்து பாருங்க. பரவாயில்லன்னு கொஞ்சம் விலகி பாருங்களேன். கர்த்தர் அதே இடத்த ஒன்று சொந்தமாக்கி தருவார். எதிர்த்தவங்க கையிலே கொடுத்துட்டு போயிடுவாங்க. கர்த்தர் நன்மையான ஈவுகளை உங்களுக்கு தருவார். விட்டு கொடுத்து பாருங்க, உங்களுக்குள்ள ரெகபத்தை தரப்போறார். இந்த செய்தியின் மூலமாய் குடும்பத்தில் அண்ணன் தம்பியோட பிரச்சனையா, இல்லை அக்கா தம்பிகளை பிரச்சனையா, இல்லை பிள்ளை தகப்பனுக்கு பிரச்சனையா, இல்லை சபைக்குள்ள பிரச்சனையா, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா, ஊழியத்தில் பிரச்சனையா, எந்த இடத்துல, வீட்டை குடியிருக்கிற இடத்துல, ஊர்லையா, எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்களை பெருக செய்ய போகிறார். நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிறோம். ஈசாக்கு அந்த பெலிஸ்தீன் தேசத்தில் விட்டு கொடுத்ததுனாலே ரெகொபோத்தை கண்டான். அது மாத்திரமில்லை, பெலிஸ்தீரை சொல்கிறாங்க, கர்த்தர் நிச்சயமாய் உம்மோடு இருக்கிறார், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. உங்கள் ஊரில் சொல்லுவாங்க, உறவுகள் சொல்லுவாங்க, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், உன்னோடு கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி உங்களை விட்டு போனவங்கெல்லாம் சமாதானம் பண்ணும்படி வருவாங்க. இந்த செய்தி எத்தனை முறை கேட்டாலும் எந்த வேளையில் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். நீங்கள் விட்டு கொடுத்து பாருங்க. நீங்கள் விருத்தி அடையும் போது, உயர்வடையும் போது, வாழ்வடையும் போது தான் நம்மளை குறித்து எதிர்ச்சலும் பொறாமையும் போட்டியும் வரும். அந்த இடத்துல எதிர்த்து நிற்காதீங்க, சண்டை போடாதீங்க, விட்டு விலகி பாருங்க. கர்த்தர் ஒரு மகிமையான உயர்வை அதே இடத்துல வைப்பார். அநேகர் உம்மோட கர்த்தர் இருக்கிறார், நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு வாயில சொல்லுவாங்க ஐயா. இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.